ஓம் நம சிவாய நமஹ. உங்கள் ஞானத்திற்காக ஒரு சின்ன கேள்வி. அந்த கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லணும், சரியா? நல்ல கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு குகைக்குள் இருக்கிறீர்கள். அந்த குகை எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு கடலின் அடி ஆழத்தில் இருக்கிறது. அந்த ஆழத்துல அந்த குகைக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. அந்த குகைக்கு மேலே ஒரு பெரிய சுறா மீன் உங்களை கொல்லாமல் விடமாட்டேன் என்ற குறிக்கோளோடு மிதந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் இந்த துன்பத்திலிருந்து எப்படி தப்பிப்பீர்கள் என்ற கேள்வியை உங்கள் முன்னால் நான் வைக்கிறேன். இந்த வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வாங்க. நான் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஓகே, நீங்க அந்த கேள்வியை யோசிச்சிட்டீங்களா? அதுக்கான பதிலை நீங்க தயார் பண்ணிட்டீங்களா? இதுக்கான பதில் என்னவாக இருக்கும்? நீங்க எத்தனையோ பதில் நீங்க சொல்லியிருக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு ஒரு பதில் ஒன்று கிடைத்தது. அந்த பதிலை நான் சொல்கிறேன். அந்த பதில் ஒரு மிகப்பெரிய ஞானத்திற்கான பதிலாக அமைகிறது. அந்த பதில் என்னவென்றால், உன் கற்பனையை நிறுத்திக்கொள். உன் கற்பனையை நிறுத்தி கொண்டாலே போதும், இந்த துன்பத்திலிருந்து நீ வெளிவந்து விடலாம். அதாவது பெருமக்களே, ஒரு கற்பனை செய்து கொள்ளுங்கள். குகை, சுறாமீன், நீ உள்ளே இருக்கிறாய், இந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளியே வருவாய் என்பதுதானே கேள்வி. உன் கற்பனைக்குள்ளே தானே கேள்வியை கொடுத்தோம். அந்த கற்பனைக்குள்ளே தானே துன்பம் இருக்கிறது. அந்த துன்பத்திலிருந்து வெளியே வருவதற்கு நாம் என்னென்னமோ பதில் சொல்கிறோம். அந்த கற்பனையை நிறுத்தி கொண்டு என் வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறது, நான் ஏன் அந்த கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த துன்பத்துக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு கவலையாகி போய் இருக்க வேண்டும் என்று இந்த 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 துன்பத்திற்கான தீர்வு அந்த கற்பனையை நிறுத்திக் கொள்வது. நான் ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு நம்ம வீடுகள்ல பல பிரச்சனைக்கு காரணமே இதுதான். புருஷன் மேல ஒரு சந்தேகம் இருக்கும். ஒருவேளை அவரு அந்த பக்கத்து வீட்டு சுதாவை லவ் பண்றாரோ, அவர் கூட சேர்ந்து எங்கேயோ ஊர் சுத்துறாளோ, சம்பளத்தை வாங்கிட்டு வந்து பாதி அங்க கொடுக்குறாரோ, நைட்டெல்லாம் தூங்காம இருந்து ஜன்னல் வழியாகவே பார்த்து கொண்டிருக்கிற மனைவி, கணவனுடைய கன்னத்துல ஏதாவது லைட்டா சிகப்பு கலர் இருந்துச்சுன்னு சொன்னா அவ முத்தம் கொடுத்துட்டாலோ, ஆமா அவ லிப்ஸ்டிக் போட்டிருக்கா நான் பார்த்திருக்கிறேன் என்று கண்ட மேனிக்கு விதவிதமான சிந்தனைகளோடு அதுலேயே மனம் வருந்தி உடல் வருந்தி பார்த்தா அது உண்மையிலேயே ஒன்றுமே இருக்காது. கணவன் அவன் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பான், வந்துட்டு இருந்திருப்பான். இது போல எத்தனை பிரச்சனைகள் கற்பனைக்குள்ளேயே நாம் செய்து கொண்டு தன்னையும் வருத்தி தன் குடும்பத்தையும் வருத்தி கணவனையும் வருத்தி இப்படி செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் கற்பனையிலேயே நாம் மிக மிக வாழ்க்கையில் துன்பம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த கற்பனையை நிறுத்தி கொண்டாலே போதுமானது, நாம் ஒரு நல்ல நிலைக்கு வரலாம். அதிகமாக கற்பனை செய்யாதீர்கள், கற்பனைக்குள் துன்பத்தை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். இதுதான் நான் இன்றைக்கு தருகிற ஞானம். நன்றி.